டோர்னமெண்டோட first ball decider match. So ரெண்டுமே Coimbatore டீமு தான். பெரிய அளவில் யாரையும் செட் பண்ணாமல் Coimbatore டிஸ்ட்ரிக்டில் இருக்க ரெண்டு டீமுமே ஸோ இப்போதைக்கு இருக்காங்க. குவாலிட்டியான பிளேயர்ஸ் அப்படின்னே சொல்லலாம் Coimbatore டிஸ்ட்ரிக்டில். Daswin KFCC ball decider match, RJ brothers versus KFCC ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஒனி மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்குது பிரசாந்த், நான் சைக்கிளாக கெயில் வினோத். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் மதன். First over first one fast பாலே அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா எஸ், நல்லா டேக்கன். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் தீபக். பாலோட செகண்ட் ஒன் ஃபுல் பேஸில் போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி, நல்ல வேகம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே மதன் கையில் இந்த டாட் பால். பாலோட third one full toss ball, chance for நேருக்கு நேர் பவுண்டரி போயிருதான்னு பார்த்தா ரெண்டு ஃபீல்டரையும் உள்ளே வச்சுருந்தாங்க. லாங் ஆன் லாங் ஆஃப் ஃபீல்டரை அதன் காரணமாக போயிடுச்சு இங்கே கம்ஃபர்டபுள் பவுண்டரி. முதல் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நல்ல வேகம், நல்ல கம்பேக் ஃப்ரம் பவுலர். ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் குத்துன இடத்துல இருந்து பவுலர் கையிலேருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட fifth one extra bounce, keeper கையில் போட்டே கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். பிகைந்த சம்பில் லக்கி பவுண்டரி. பவுலரோட வேகம் வேகம் இருமுனை கத்தி அப்படிங்கிறத இங்கே உருவாயிருக்குன்னு சொல்லலாம். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக வேகமாக போணுச்சு. டாட் பால். டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 2 பவுண்டரி ரன் ஆயிருக்கு, 8 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் பவி போன மேட்ச் நல்லா போட்டு கொடுத்துருந்தார். ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ், குயிக்காக டெலிவரி, தெளிவான இடத்துல டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. லாப்டட் ஒன் போயிடுச்சு, 6. எஸ், தாண்டி போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பரான 6 லாப்டர் ஒன்ல அடிச்சிருக்காரு இங்கே. செகண்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மிட் ஆன் ஃபீல்டரை கிளியர் பண்ணி போயிருக்கு. மிட் விக்கெட் ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாரா? போயிடுச்சுங்க. கெயில் வினோத் பேட்லேருந்து குயிக்கராக ஒரு 10 ரன் இந்த ஓவரில் அடிச்சிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிட்டாரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா போயிடுச்சுங்க தாண்டி. அகைன் ஒரு 6 கெயில் வினோத் பேட்ல இருந்து. பாலோட நெக்ஸ்ட் ஒன் முன்னாடி கொஞ்சம் இழுத்து போட்டாரு, அதற்கு பலனா இங்கே டாட் பால் கிடச்சிருக்கு. லாஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில். இதுவும் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு பவுண்ட்ரி. பவுண்ட்ரியோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. இந்த ஓவரில் 2 6 2 பவுண்ட்ரினு 20 ரன்னை கொண்டு வந்திருக்காரு இங்கே கெயில் வினோத்.
2 ஓவருக்கு 28 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட எங்கள் விபின் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு லாங் ஆப்பில். சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா பால் பம்ப் ஆயிருச்சு, ஒரு பவுண்ட்ரி. ஸோ போன மேட்ச்சு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரகிள் ஆனாங்க. ஸோ பெரிய லெவலில் ஆடலை, இந்த மேட்ச் சேர்த்து அடிக்கிறதுக்கான்னு சொல்லலாம் போல் decider மேட்ச்சில். நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக 2 ஃபீல்டருக்கு நடுவில் விழுகும்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டாவது ஒன்றும் ரஷ் பண்ணி ஓட்டாங்க இங்கே கம்ஃபர்டபுளாகவே. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் தெளிவாக பட்டுருச்சு, ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியல, போயிடுச்சு இங்கே boundary. Next one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு, ஃபீல்டர் விரட்டி வந்துக்கிருக்காங்க. சான்ஸ் ஃபார் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், யார் பிடிக்கிறதுங்க அப்படிங்கிறதுல இங்கே 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு லாங் ஆஃபில், அங்கே ஃபீல்டர் இருக்காங்க, சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தூக்கி விட்டுருக்காரு, செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் தடுத்துட்டாரா? அவரே கொடுத்துட்டாருங்க 6 ஜென்யூனா. நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட், 6 கொடுத்துட்டாங்க இங்கே. 3 ஓவருக்கு 49 அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட இங்கே வினித் ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள், செகண்ட் பால் ஒரு வைடு, செகண்ட் ஒன் ரீ பால், அதுவும் சிங்கிளாக தான் மாறி இருக்கு. ரெண்டாவது ஒன்று ஓட்டாங்க ஃபீல்டர் லேசியாக இருந்த காரணத்தினால. நெக்ஸ்ட் ஒன் பின்னாடி இந்த ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். ஃபீல்டர் கையிலே போயிருந்தாலும் ஓடிடுறாங்க இங்கே பாஸாக. ரெண்டு பேட்ஸ்மேனும் துரு துரு துருன்னு இருக்காங்க. போன பால் ஒரு leg bye dot ball. Next one சூப்பராக அடிச்சாருங்க, கிளாசிக்காக போயிருக்கு, ஒரு 6 ஃப்ளெக்சிபிளாக போய் அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில்.
Dot ball. Next one சூப்பராக அடிச்சாருங்க.
லாஸ்ட் ஒன் மோர் இந்த ஓவரில் சுற்றிருக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் பட்டுருச்சுங்க. அன்ஸ்டாப்பபிள் பவுண்ட்ரியாக மாறும். பவுண்ட்ரியோட 4வது ஓவர் இங்கே முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. 64 அடிச்சிருக்காங்க 4 ஓவருக்கு. அந்த 64 4 ஓவருங்கிறது இவங்களுக்கு ராசி போல். ஏன்னா போன மேட்ச் அந்த 64 4 ஓவரில் சேஸ் பண்ணியிருந்தாங்க, இப்போ முதல் 4 ஓவர்லேயே அடிச்சிட்டாங்க. மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் Surender first one slower full toss கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் விரட்டி போயிடுறாங்களான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க fielder. Single. Second one slower full toss, கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ண முடியல, இதுவும் ஃபீல்டர் கைக்கு தான் போயிருக்கு, சிங்கிள். அப்படின்னு சொல்லும் போதே ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல, ரெண்டாவது அட்டம்ல எடுத்து அடித்தார், உள்ளே வந்துட்டாருங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு, ஒரு டாட் பால். அவரோட ஃபோர்த் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க, செம்ம ஹைட்டு, டிஸ்டன்ஸு கண்டிப்பாக இருக்குது, போயிடுச்சுங்க இங்கே 6.
சூப்பராக அடிச்சார்.
ட்ரிசல் போட ஆரம்பிச்சிருச்சு, தூரிக்கிட்டே இருக்கும். கேமரா கார்டு மூடி தான் எடுக்கிறோம். ஸோ குவாலிட்டி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் இதுவும் தாண்டிருங்க. அந்த டீம்மேட்ஸ் இருந்த பக்கமாகவே போயிருக்கு. ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி, பவுண்ட்ரியோட என்ன இந்த மேட்ச்சில் 50யை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் KL Vinod. Next one chance for height போயிருக்கு. நல்லா டேக் அண்ட் 50 அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. 5 ஓவருக்கு 77 அடிச்சிருக்காங்க. ஆறாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட மதன். அங்கே ஃபீல்டர் கைக்கு தான் போயிருக்கு, ரன் ஓட மாட்டாங்க, திரும்பி வந்துட்டாங்க. டாட் பால். செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கிளாசிக்காக இருந்துச்சு பார்க்கவே. நேருக்கு நேர் லாங் ஆனில் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. எங்க
சூப்பராக அடிச்சாரு.
வீடியோவில் தெரியுதான்னு தெரில, ஆனால் தூரல் போட்டுக்கிட்டே தான் இருக்குது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் ஃபீல்டை விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க. பவுண்ட்ரி போயிருதா? நல்லா stop. 2 run. Next one chance for பாயிண்டில் தெரிச்சு போய்க்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? கண்டிப்பாக 2 ஓடிடுவாங்க. ஃபீல்டர் சுதாரிச்சு இருக்கணும், இல்லை மூணாவது ரனுக்கான ட்ரையாக கூட இருக்கும். மூணாவது ரன்னும் கால் பண்ணி ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாகவே. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் ஃபீல்டர் ஸ்லிப் ஆனார், ஆனாலும் ஸ்டாண்ட் பண்ணி புடிச்சிட்டாரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபீல்டர் கையில் தான் போகும். சிங்கிள். ஸோ போன பாலில் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு ரன்னுன்னு ஸ்டாப் ஆகி நின்னாங்க. ஃபீல்டர் த்ரோவை வெயிட் பண்ணி லேட்டாக அடித்தார். கீப்பர் பிடிக்காம விட்டதை பார்த்து ரெண்டாவது ரனுக்கான ட்ரை பேக்கப் கரெக்டாக போயிட்டு த்ரோ அந்த எண்டில் நான் ஸ்ட்ரைக்கர் எண்டில் அடித்து விக்கெட்டாக மாற்றிட்டாங்க. 6 ஓவருக்கு 90. ஏழாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா போட்டிருக்காரு இங்கே டாட் பால். செகண்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு, ஒயிட். செகண்ட் ஒன் ரீபால். சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸும் இருக்குன்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சு. இங்கே 6 ஜீவா பேட்டில் இருந்து பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு போய் நின்னாரு. நல்லா டேக்கன். போன மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போனால் ஜீவாவோட விக்கெட்டை இங்கே எடுத்திருக்காங்க ஒரு சிக்ஸோட. சாரி, போன பால் கேமரா ஆன் பண்ணுறதுக்குள்ளே போட்டாங்க, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, சாரி. அடுத்த பாலில் சைலா நியூ பேட்ஸ்மேனாக வந்தார், அவரோட விக்கெட்டும் எடுத்துட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக போன மேட்சோட ஃபினிஷர் அரஃபா. குயிக்காக டெலிவரி, அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக தான் இருக்கும். சிங்கிள் கீப்பரே போயிட்டார் பாஷா. இதோட லாஸ்ட் ஒன் மோர். நேருக்கு நேர் லாங் ஆனில் ஃபீல்டர் இருக்கார், அவர் கையில் போதான்னு பார்த்தா பால் பம்பாய் போயிடுச்சுங்க. இங்கே ஒரு பவுண்ட்ரி.
7 ஓவருக்கு 102 அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர், அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் விபின். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்து பிகைண்ட் ஸ்டம்பில் அடிச்சாரு. அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பான இது பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு இங்கே அரஃபா. நெக்ஸ்ட் ஒன் சரியான சாட்டு, செம்ம ஹைட்டு, டிஸ்டன்ஸு கண்டிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். தெளிவாக ஆடிருக்காருங்க. ஒரு 6 அரப்பா பேட்டில் இருந்து கடைசி 2 பால்ல 10 ரன்னை குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை ஸ்லாட்டு வந்தார், அதையும் பனிஷ் பண்ணிட்டாருங்க. இங்கே இடத்த மிஸ் பண்ணால் என்ன நடக்குங்கிறத இங்கே காட்டிக்கிருக்கான்னு சொல்லலாம். அகைன் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே அரஃபா. பாலோட ஃபோர்த் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார். ஃபுல் டாஸ் பால் அடிச்சாருங்க. இங்கே ஹார்டி சிக்ஸை பதிவு பண்ணுறாரு இங்கே அரஃபா. தொடர்ந்து 3 சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. சூப்பரான ஒரு பேட்டிங் அப்படின்னே சொல்லலாம். போன மேட்சை தொடர்ந்து இந்த மேட்ச்லையும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் ஏமாந்துட்டாருங்க. லாஸ்ட் ஒன் மோர் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பைசுன்னு நினைக்கிறேன். பைசா பேட்டான்னு தெரில, ஆனால் ஒரு ரன் ஓட்டாங்க. ஒன்னோட ஒன்றாம் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 125 அடிச்சிருக்காங்க. 126 டார்கெட். ஓடி மேட்ச் பண்ணாங்க. சைக்கிள் இருக்கிறது சரண். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா கௌதம். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பெரிய டார்கெட்டு 126 அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எவ்ரி ஓவர் 14-15 ரன் ரேட் எடுத்துகிட்டு போகணும். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பாலோட first one quick delivery, start with thought. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு செகண்ட் இன்னிங்ஸை. பாலோட செகண்ட் ஒன் உள்ளே வந்த பால் அங்கே ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டர் இருக்காரு சைலா. நல்லா ஸ்டாப், சிங்கிள். மோனி பேட்ஸ்மேனாக வந்தால் கார்த்தி ஆன் ஸ்ட்ரைக். நல்லா சேமாக அடித்தாருங்க. பாலரோட வேகத்தை பார்த்து செல்லமாக ஒரு தட்டு, அதுக்கு கிடைச்ச ரிசல்ட் இங்கே ஒரு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் 6க்கு வாய்ப்பாக ட்ராவல் ஆகி போயிருந்தான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் அவரெல்லாம் தாண்டி போயிடுச்சுங்க. மனோஜா சூப்பரான ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே கார்த்தி. போன பால் ஒரு வைடு, ஃபிஃப்த் ஒன் ரீ பால். இந்த முறையும் அடிச்சிருக்காரு. பால் ட்ராவல் ஆகி போயிருந்தா ஃபாஸ்ட்டாக போய்க்கிட்டு இருக்கு பவுண்டரியை நோக்கி. அங்கே கெயில் வினோத் விரட்டி போனார், ஸ்டாப் பண்ண முடியல. அகைன் ஒரு பவுண்டரி, ரெண்டாவது பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. சரி, மூணாவது பவுண்டரி.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு, தாண்டி போயிருந்தா ஆப்போசிட் விண்டு ஃபீல்டர் நின்ட்டாருங்க. பால் குயிக்கராக போயிடுச்சு, அதை பார்த்து தான் நின்றுருக்காரு. அகைன் ஒரு பவுண்டரியோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் அந்த டார்கெட்டுக்கு ஏற்ற ஒரு ஷாட்டை கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். இங்கே பவர் பிளேயில் ரெண்டு பேட்ஸ்மேன் சேர்ந்து முதல் ஓவருக்கு 20 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 7 ஓவருக்கு 106 அடிக்கணும். ரெண்டாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் சரியான ஹைட்டு, விண்டுக்கே இழுத்துட்டு போயிருந்தா அங்கே ஃபீல்டர் தாண்டிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6. இந்த முறை சரண் பேட்டில் இருந்து வந்திருக்கு. மகாராஜோட செகண்ட் ஒன் இந்த முறை ஃபீல்டர் கையில் தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. அங்கே கேல் வினோத் டாட் பால். அவரோட தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் வர்ற விட்டு அடித்தார் கவர்ஸில். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டை விரட்டி போனார். ஆனால் ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேங்க. போயிடுச்சு ஃபாஸ்ட்டாக ஒரு பவுண்டரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் மிட் ஆஃப் ஃபீல்டரை தாண்டினா பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும். அவர் உடம்புல போட்டு போயிடுச்சு. பவுண்டரியாக ஸ்டாப் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் போயிட்டு மூணாவது ரன் கால் பண்ணி ஓட்டாருங்க. சரியான பாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க. What and காலிங்க, தெளிவாக கால் பண்ணி ஓடி இருக்காரு சரண். 3 ரனை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இதோட ரெண்டாவது ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கா? இல்லை, ரிமைனிங் 1 இருக்குது. பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். மிட் விக்கெட்டில் வச்ச ஃபீல்டருக்கு தான் போயிருக்கு. சைலாக இருக்கார் ஃபீல்டர். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, ஆனாலும் த்ரோ ஃபாஸ்ட்டாக இருந்திருக்கா. நல்லா கீப்பிங் தெளிவாக பிடிச்சிருக்காரு. சிங்கிள் சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க இங்கே. தேர்ட் ஓவர் பட எங்கள் பிரசாந்த், ஸ்ட்ரைக்கில் கார்த்தி. ரிமைனிங் இருக்க 6 ஓவருக்கு 92. விக்கெட் எடுத்துட்டாருங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு பிரசாந்த். ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் அஜித். ஃபுல் டஸ் குயிக்கராக வந்துருச்சு. அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ண முடியல. சைடில் விரட்டி வந்துருக்காரு. அதுக்கு முன்னாடி மனோஜே ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிள். அவரோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் வித்தே கொடுக்காம போட்டுக்கிருக்கான்னு சொல்லலாம். வேகம் அதிகமாக இல்லைனாலும் தெளிவாக இடத்துல கொண்டு வந்து போட்டுக்கிருக்காரு. அதன் காரணமாக தான் பெரிய ஷாட் இது வரைக்கும் ஆடலை. ஏன்னா இது வரைக்கும் தப்பு பண்ணாமல் போடுறாரு. என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ரிமினி இருக்கா 3. Super delivery, leg cutter variation நல்லா போட்டிருக்காரு. இங்கே ஒரு டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் கவர்ஸில் தெரிச்சு போயிருக்கு. பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுவாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க ஃபீல்டர்.
Next one சூப்பராக போட்டிருக்காரு. இங்கே டாட் பால். டாட் பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 38 அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் பட எங்கள் அரப்பா. ஃபர்ஸ்ட் பால் ஒரு வீடு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. Excellent delivery. Back to back 2 dot ball. பாலோட தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ஃபாஸ்ட்டாக எடுத்தான்னு சொல்லலாம். பேட்டை தெளிவாக போட்டு போயிருக்கு. இங்கே ஒரு பவுண்ட்ரி. ஃபோர்த் ஒன் எச்சு வாங்கியிருக்கு. பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா டேக்கன். ஓடிங் பேட்ஸ்மனாக வந்தால் சரண் அவரோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மனாக இங்கே பவி. உள்ள அந்த ஃபர்ஸ்ட் பால் திருப்பி மட்டும்தான் விட்டார், போயிடுச்சுங்க இங்கே 6. சூப்பரான ஒரு 6. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் செம்மையாக அடிச்சாருங்க. சரியான டிஸ்டன்ஸு, கண்டிப்பாக ஒரு 90 மீட்டருக்கு மேலே போய் விழுந்திருக்கும். அளவுக்கு 52. ஃபிஃப்த் ஓவர் போட்டால் எங்கள் மகாராஜா. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பால் தாண்டி போயிருதா? ஃபீல்டர் ட்ரை பண்ணி ஸ்டாப் பண்ணி போட்டார்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்க அங்கே. What an effort Arappa super stop பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு 3 ரன்னா கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம் இங்கே. செகண்ட் ஒன் ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட third one again slower variation. அதன் காரணமாக அடுத்தடுத்த பந்தும் டாட் பாலாக மாறி இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் செம்ம பேஸ் போட்டிருக்காருங்க. முதல் 2 ஸ்லோயரு, இந்த முறை ஸ்லோயர்னு எதிர்பார்த்துருப்பார் நினச்சி சரியான பேஸு. பவுலர் நினச்சது கரெக்டாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு slower half cutter variation dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு மகாராஜா. லாஸ்ட் ஒன் மோர் வேகம் அதிகமாக போட்டார். அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். அதிகபட்சம் சிங்கிள் தான். சிங்கிளோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 57 அடிச்சிருக்காங்க. இந்த மேட்சுக்கான ஆறாவது ஓவர் போட பிரசாந்த் லெக் கட்டை நல்லா போட்டிருக்காரு. இங்கே டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் ஒரு மாதிரி அடித்தார், ஃப்ளிக்கு மாதிரி தாண்டி போயிடுச்சு இங்கே 6. சூப்பரான 6. பவி பேட்லேருந்து வர அனதர் ஒன் 6. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் அதே மாதிரியான சட்டு. ரிசல்ட்டும் அதே வான்னு பார்த்தா பிடிச்சி புட்டாருங்க கேட்சை இங்கே கேஎல் வினோத். What a taken இங்கே சூப்பர் கேட்ச், ரன்னிங் கேட்சை பிடிச்சிருக்காரு.
Next one நேருக்கு நேர் கிளாசிக்காக அடித்தார். இது தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். இதையும் புடிச்சிட்டாருங்க கேட்சு. சிக்ஸு போகும்னு நினைக்கிறதெல்லாம் அங்கே பிடிச்சிக்கிட்டு இருக்காரு கேஎல் வினோத். பால் ஒரு ஹார்ட் விக்கெட் சான்ஸ் இருக்கு, எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். ஸ்லோயர் நல்ல stop Manoj, single. Next one சூப்பராக அடித்தாருங்க. இதையும் பிடிச்சிடுறாரா? பிடிக்கவே முடியாதுங்கிற மாதிரி கிரவுண்டெல்லாம் விட்டு ஒரு 10 மீட்டர் தாண்டி குத்திருச்சு. இல்லைனா இதையும் ட்ரை பண்ணி பார்த்துருப்பாரு. சிக்ஸு போயிடுச்சுங்க.
சூப்பரா அடிச்சாரு.
6 ஓவருக்கு 70 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கு 56 அடிக்கணும். ஆல்மோஸ்ட் 12 பாலில் 9 சிக்ஸ் அடிக்கணும். கௌதமோட ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காரு, டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் பாலுக்கு போயிட்டு விட்டார். சிங்கிள். தேர்ட் ஒன் ஒயிட். போன பால் ஒரு ஒயிடு. பேட்டில் நிற்க இருந்துச்சா ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுச்சு, கிரிப்பு சவுண்டா. Not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆகும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சிடுறாரா? நல்லா டேக்கனாங்க அரப்பா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. லெக் பைன் ஒரு dot ball. Next one குயிக்கோ delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. Excellent over. Dot பாலோட இந்த ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. அடுத்த ஓவர் போட சைலா சரியான ஹைட்டு, அந்த ஹைட்டுக்கே இழுத்துட்டு போயிருங்க கண்டிப்பாக. அடிச்சதை 70 மீட்டர்னா எக்ஸ்ட்ரா காற்றுக்கு ஒரு 10 மீட்டர் இழுத்துட்டு போயிருச்சு. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இதுவும் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். வெண்டுக்கே இழுத்துட்டு போயிடும். போயிடுச்சுங்க இங்கே 6.
நேருக்கு நேர்.
பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க, ஒரு ஸ்லோயர். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு, டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் தெளிவாக போட்டிருக்காரு, டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு, அகைன் ஒரு டாட் பால். டாட் பாலோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க. முதல் அணியாக எங்கள் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க.